புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு புதுச்சேரியில் இப்படி ஒருவர் இருந்தார், இப்படி வழி நடத்தினார் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் மாநில கழக அமைப்பாளர் அண்ணன் சிவா அவர்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தளபதியார் அவர்களால் இங்கு புதுவைக்கு பொறுப்பாளராக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அண்ணன் சபாபதி மோகன் அவர்களே, மாநில கழக நிர்வாகிகளே, அண்ணன் தைரியநாதன் அவர்களே, கழக நிர்வாகிகளே, இப்பொழுது வரக்கூடிய தேர்தல் தொடர்ந்து அவ்வப்போது நம்ம சந்தித்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை போன்றோ, ஒவ்வொரு முறையும் நாம் சந்திக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை போன்றோ ஒரு தேர்தல் இல்லை. இதுவரையில் நம்மை தலைவர் கலைஞர் அவர்கள் இன்று வழி நடத்தினார். இப்பொழுது கலைஞருடைய வாழ்த்துகளோடு தமிழகத்தை நான் ஆளக்கூடிய தளபதியார் அவர்கள் நம்மை நின்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார். நாம் பெற்றுத்தரக்கூடிய இந்த வெற்றி யாருக்காகவோ எங்கேயோ உழைக்கக்கூடிய வெற்றி அல்ல. நாம் அனைவரும் இங்கே சேர்ந்திருப்பதற்கான காரணம் சமூக நீதி. நமது கொள்கை சமூக நீதி, சமத்துவம் நமது லட்சியம். இதை போற்றிட வேண்டும். அண்ணன் சபாபதி மோகன் அவர்கள் மேடைதோறும் முழங்கி இருக்கிறார். கைகட்டி வேலை பார்த்த என்னை கைகட்டி வேலை பார்க்க வைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே என்று பலமுறை முழங்கி இருக்கின்றார். ஆனால் இன்று பாசிச பாஜக அரசோ கைகட்டி வேலை பார்த்தவர்கள் எல்லாம் கைகட்டி வேலை பார்க்கின்ற ஒரு பணியை, வர்ணாசிரம தத்துவத்தை நம் மீது புகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் மிகவும் கேள்விக்குறியாக பாழாக போகக்கூடிய நிலையை இந்த மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது. இதை நாம் ஒவ்வொருவரும் அவரவர்கள் அவரவர்கள் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக களத்தை சந்திப்பார்கள். ஆனால் நாம் களத்தை சந்திப்பது மட்டும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தளபதியினுடைய போர்ப்படை வீரனாக உள்ளே செல்ல வேண்டும். எந்த கேள்வி கேட்டாலும் நாம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இன்று இணையதளத்தில் ஒரு முட்டாள் சொல்லுகிறான், ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளி என்று அழைத்தது அவங்க அம்மானு. அதுவும் இணையதளத்தில் ஊடுருவி போய்கொண்டுதான் இருக்கிறது. அதே போல் இலங்கை பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள். இலங்கையில் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எதிராக செயல்பட்டது போன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்று தமிழர்களுக்காக கண்ணீரும் ரத்தமும் சிந்தி ஆட்சியை இழந்த ஒரு இயக்கம் வேறு எதுவும் கிடையாது என்பதை நாம் வெளிப்படையாக தெளிவாக சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் சந்திக்கும் பொழுது உள்ளபூர்வமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் தெரிந்தவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் களத்தை சந்திக்கின்றோம். களத்தில் நாம் யாரும் சோழ போய்விடக் கூடாது. ஒவ்வொருவரும் உணர்ச்சிக்காக, உணர்வுக்காக எனது மொழி, எனது உணர்வு, எனது உரிமை என்று நாம் உள்வாங்கி அனைவரும் ஒருங்கிணைந்து மனமாற்றங்கள் இல்லாமல் செயல்பட்டாக வேண்டும். தளபதியார் அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகின்றாரோ சிறு அளவும் இல்லாமல் அண்ணன் சிவா அவர்கள் அவர்களை வெற்றி பெற செய்ய போகிறார். நாம் அனைவரும் அவருடைய பின்னால் வழிவகுத்தால் போதும். ஒரே ஒரு செய்தி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நமது கொள்கையை முழுமையாக உள்வாங்கி எங்களுடைய வேட்பாளர், எங்களுடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த சமூக நீதிக்காக நிச்சயமாக குரல் கொடுப்பார்கள். பாராளுமன்றத்துக்கு அவர்கள் அனுப்பி வைத்தால் நமது உரிமை காக்கப்படும் என்று நாம் உணர்வாக இந்த தேர்தலை சந்தித்தாக வேண்டும். ஆனால் நிச்சயமாக வெற்றியை அண்ணன் சிவா அவர்கள் பரிசு தரதான் போகிறார். இதை சபாபதி மோகன் அவர்கள் எடுத்து சென்று தளபதியாரிடம் கொடுக்கும் போது நிச்சயமாக அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சிவா அவர்கள் தலைமையிலே சந்திக்க விட்டால் புதுச்சேரியில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அமைந்தே தீரும். இதற்கு திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி தொடர்ந்து அயராது உழைத்துக் கொண்டே இருக்கும். வெற்றி நமதே, வெற்றி நமதே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.